அண்ணா, நானும் எவ்வளவு முயற்சி பண்றேன், என்னால பாவத்துல இருந்து வெளியே வரவே முடியல. ஒரு வாரம் ஒழுங்கா இருக்கேன், என்னால அதுக்கு மேல ஒழுங்கா இருக்கவே முடியல, ப்ரேயர் பண்ண முடியல. என்னன்னா பண்றது?
சிம்பிள் பிரதர், நான் உங்களை என் வீட்டுக்கு கூப்பிடுறேன்.
ம்
நீங்க அன்னைக்கு ரொம்ப பசியோட இருக்கீங்க, நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சிருக்கேன்.
ம் பயங்கரமா ஓடி வந்துடும்,
நீங்க எவ்வளவு ஸ்பீடா வருவீங்க? ஓகே, நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பாடு வைக்கிறேன், எவ்வளவு ஸ்பீடா சாப்பிடுவீங்க?
பயங்கர ஸ்பீடா சாப்பிட்டுருவேன்.
ரெண்டாவது டைமும் வைக்கிறேன்,
கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
மூணாவது டைமும் வைக்கிறேன்.
இல்லை அதுக்கு மேல சாப்பிட முடியாது, ஃபுல்லா ஃபுல்லாயிருச்சுன்னு சொல்லிடுவேன்.
என்ன சொல்லுவீங்க? உண்ட வரைக்கும் ஃபுல்லா பிரதர், ஒரு பருக்க கூட சாப்பிட முடியாது.
ஆமாம்.
பிரதர், என்னைக்கு இயேசு எனக்குள்ள முழுவதுமா நிரம்பி இருக்காரோ, குட்டி பாவம் சரி பெரிய பாவம் சரி, இடமே உள்ள இருக்காதே.
ம்
குட்டி பருக்க கூட என்னால சாப்பிட முடியாதுன்னு சொன்னா எனக்குள்ள முழுவதுமா இயேசு இருந்தா அந்த பாவத்தை செய்ய முடியாது. ஸோ ப்ரேயர், பைபிள் ரீடிங், இந்த சரீரத்துக்குள்ள ஓடுற ரத்தம் ஆண்டவரோட ரத்தம், பரிசுத்தமா வாழ முடியும்,
ஸோ பிரதர் சொன்ன மாதிரியே நம்மளோட லைஃப்ல daily Bible reading and prayer இருந்தது அப்படின்னா நிச்சயமா நம்மளால பாவத்தை ஓவர் கம் பண்ண முடியும். எந்த மனுஷன்ட்டு போய் நீங்க புலம்ப வேண்டாம், நேரா தேவனுடைய பாதப்படியில போய் மாத்திரம் புலம்புங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை விடுதலையாக்குவாரு. அப்படி தேவனுடைய பாதப்படிக்கு நம்ம டெய்லி போய் நம்ம டெய்லி பைபிள் ரீடிங் அண்ட் ப்ரேயரை மட்டும் விடாம தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் பரிசுத்தமா வாழ முடியும்.
பரிசுத்தமா வாழ முடியும்.
மாவலிய கோரமாக வன் சிலுவை மீது.